tree good to be on a maha. அனைவருக்கும் நமஸ்காரம் இன்றைய தினம் மாசி மாத பௌர்ணமி தினம் மதுரை மாநகரத்துக்கு பக்கத்துல திருமோகூர் அப்படின்ற திருத்தலம் நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒண்ணு இந்த மாசி பௌர்ணமி தினத்துல இந்த திருத்தலத்துல கஜேந்திர மோட்சம் ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுறது இந்த கஜேந்திர மோக்ஷ நிகழ்வை கதையா கேட்டாலே போதும் பகவான் சித்தியை அளிப்பார் அப்படின்றது ஐதீகம் அதனால நம்ம இந்த கஜேந்திர மோக்ஷ நிகழ்வையும் நாராயணியத்திலேருந்து தசகம் இருபத்தி ஆறு கஜேந்திர மோக்ஷமும் பதிவுல பார்க்கலாம் கடவுள் நமக்கு ரொம்ப நெருங்கினவர் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் தரக்கூடியவர் எல்லாரையும் விட நம்மள்கிட்ட அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவர் எப்பவும் பக்தர்கள் தன்னை தெரிந்து கொள்ளணும் ஒரு கையை நீட்டினா கரங்களையும் நீட்டி நம்மை வாஞ்சையோட கருணையோட அணைத்துக் கொள்கிறாராம் அதற்கு உதாரணம் தான் இந்த கஜேந்திர கஜேந்திரன்ற யானைக்கு மகாவிஷ்ணு பறந்து வந்து உதவினதுதான் இந்த கஜேந்திர மோட்சம் இந்த கஜேந்திர மோக்ஷம் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில ஸ்கந்தத்துல மூணாவது அத்தியாயமா வருது இது குழந்தைகளுக்கு நிச்சயமா சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான கதை வருண பகவான் திரிகூட்டமலை ஒரு வனத்தை உருவாக்குறார் அந்த காட்டுல கஜேந்திரன் யானை தன்னோட யானை கூட்டத்தோட இருக்கு இந்த கஜேந்திரன் தான் யானை கூட்டத்துக்கு தலைவன் இந்த யானைக்கு ஒரு முன்கதை உண்டு இந்த யானை ஒரு பிறவில விஷ்ணு உடைய தீவிர பக்த பக்தனான பாண்டிய மன்னன் இந்திர தியூம்னன் தான் இந்த பிறவியில யானை மன்னன் ஒரு முறை விஷ்ணு பூஜையில தீவிரமா இருக்கிற போது அகஸ்திய முனி அவங்க வந்தார் அப்போ பூஜையில இருந்த மன்னன் பூஜையை விட்டு எழுந்திருக்க முடியாம தலையை மட்டும் அசைத்து வர வேண்டும் சுவாமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா மேற்கொண்டு அவரை எந்த விதத்திலையும் உபச்சாரம் பண்ணல அதனால அவருக்கு கோபம் தலையை மட்டும் அசைச்சதுனால என்ன சொல்றா நீ ஒரு யானையாக போக கடவுது அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார் பாண்டிய மன்னன் இந்திர தியூம்னனுக்கு வருத்தம் கண்ணீர் மல்கி மன்னிப்பு கேட்க கேட்கிறான் அவரும் மனமிறங்கி மகாவிஷ்ணுனால பாப வழங்கப்படும் அப்படின்னு சொல்றார் அவனும் ஒரு யானையா இந்த பூமியில பிறந்தான் அதுதான் இப்போ நம்ம பாக்குறது முன்ஜென்ம வாசனை நிறைய இருந்தது விஷ்ணு பக்தி கொஞ்சமும் குறையாம தினமும் அங்க இருந்த தாமரை குளத்தில இருந்து பூக்களை பறித்து பூஜை செஞ்சுன்னு வந்தான் அந்த கஜேந்திரன் அப்போ ஒரு நாள் குளத்துல இறங்கி பூ பறிக்கிற போது அங்க இருந்த ஒரு பெரிய முதல அந்த யானையோட கால கவிக்கிறது முதலைக்கும் ஒரு முன் கதை உண்டு அதையும் பார்க்கலாம் ஹோஹோன்ற ஒரு கந்தர்வன் இருக்கான் தேவாலான்ற முனிவர் வந்து ஆற்றுல குளிக்கிறதுக்காக வர்றார் அப்போ அவருடைய கால்களை பிடிச்சு இழுத்ததுனால அவர் கோபம் அடைறார் நீ ஒரு முதலையாக கடவுள் சாபமிடுறார் அவன் அதாவது அவனை தன்னுடைய சக்கரத்தினால வதம் செய்து முக்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அருள் புரியிறார் கஜேந்திரன் குளத்துல இறங்கி பூ பறிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா அப்ப முதல காலை கவித்துன்றதுதான் பார்த்துட்டு இருந்தோம் யானை எவ்வளவோ முயற்சி பண்றது ஆனா முதலிட்ட விடு ஈடுபட முடியல முதல்ல யானை தானே முயற்சி பண்றது அதனால முடியல அதனால முடியாம போன பிறகு யானையோட உறவுகள்லாம் அதனுடைய மற்ற மூன்று கால்களை பிடிச்சி ஒரு பக்கம் இழுக்கிறது இன்னொரு பக்கம் முதல்ல வந்து தண்ணீர்ல இருந்து ஒரு காலை பிடிச்சி இழுக்கிறது போராட்டம் நடக்கிறது இந்த போராட்டம் தேவர்களோட வருட கணக்குல ஆயிரம் ஆண்டுகள் நடந்தனன்றது தெரிய வருது அதாவது நம்மளோட கணக்குல ஒரு வருடம் தேவர்களுடைய ஒரு நாள் அதனால ஆயிரம் நாட்கள் சண்டை தொடர்ந்ததுன்னு சொல்லி வச்சுக்கலாம் உடல் களைச்சு போன யானை இணைய முயற்சி செஞ்சு பலன் இல்ல பகவான் விஷ்ணு சரணடைஞ்சு அபயம் கேட்கறது தான் முடிவுக்கு வருது ஆதி மூலமே அப்படின்னு அபய குரல் கொடுத்தது அதான் நமோஸ்து அகில காரணாயன்னு பாகவதத்துல ஒரு கஜேந்திர ஸ்துதி வருது அந்த ஸ்துதி சொல்லி பகவான் அழைக்கிறது யானை வைகுண்டத்துல என்ன பண்றார் மகாலட்சுமியும் நாராயணனும் உட்கார்ந்து விளையாடி இருக்கா ரெண்டு பேர்ல தோற்று போகவர் யாரும் எழுந்து போக கூடாது அப்படின்னு சொல்லி பகவானோட மேல் அங்க வஸ்திரம் மகாலட்சுமியோட புடவ தலப்பு ரெண்டும் முடிஞ்சு வைக்கப்பட்டிருக்கு அந்த சமயத்துல யானை கூக்குறல இருந்து திடீர்னு எழுந்துக்கிறார் பரமாத்மா போட்ட முடிச்ச அழுக்க மகாலட்சுமி கூடவே ஓடி எழுத்தாப்ல கருடன் வர்றார் அந்த வேகத்துல மகாலட்சுமி தொங்கல் தானாவே ஓடி வந்து கையில ஒட்டிக்கிறது அவ்வளவு அவசரம் யானையை காக்கறதுக்கு அவ்வளவு உத்வேகம் அவசரமா அதனாலதான் ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தவத்துல பிராசரப்பட்ட இப்படி பாடுறார் ஹே ரங்கநாதா நீ அந்த யானையை ரட்சிச்சதற்காக உன் நமஸ்கரிக்கல இந்த அஞ்சலி எதற்கு அப்படின்னா நீ ஓடி வந்த வேகத்துக்காக அப்படின்னு சொல்றாராமா கருடாழ்வார் வாகனத்துல விரைந்து வந்து வந்து ஃபாஸ்டா வேகமா தன்னுடைய விஷ்ணு சக்கரத்தை ஏவி முதலனுடைய துண்டாடி முதல்ல கொண்டு போறார் சாப விமோச்சனம் பெற்ற மன்னன் மோக் அடையறான் அப்போ கஜேந்திரன் சொல்றது நான் உன்னை கூய் அழித்தது இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிரை அது இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் போகத்தான் போறது நான் பறிச்ச இந்த தங்க தாமரை சமர்ப்பிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்றது அத்தனை அன்பு அந்த மலர அன்போட ஏத்துக்கிறார் பரந்தாமன் மகாவிஷ்ணு பகவான் கதைன்னு பார்த்தா இது ரொம்ப சின்ன கதை தான் ஆனா அதுக்குள்ள அற்புதமான உள்ளர்த்தங்கள் அவ்வளோ பொதிஞ்சிருக்கு எப்போ தனக்கு தான் உரியமில்லை அப்படின்றத உணர்கிறார்களோ தன்னை சேர்ந்தவர்களும் தன்னை காப்பாற்ற மாட்டார்கள் அப்படின்றதை உணர்கிறார்களோ எப்போ பகவானார்களோ அப்ப பரமாத்மா ஓடோடி வந்து முதல்ல ஐநூறு வருஷம் நான் எனக்கு உரியது அப்படின்ற நிலையில கஜேந்திரனுக்கும் முதலைக்கும் சண்டை நடக்கிறது அதுதான் அகங்காரம் எல்லாம் எனக்கு தெரியும் நான் சாதிச்சுப்பேன் என்ற நினப்பு இந்த முதலைய இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுவோன்ற அகங்காரம் அதுக்கு பின்னாடி ஆள் அழுகின நிலையில தன்னால இயலாது அப்படின்ற உணர முடியறது இறைவன் திருவடி சரணம் பகவான் திருவடி சரணம்னு பற்றியவர்கள் இந்த உலக துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு மோட்சம் அடைவார்கள் உறுதி இல்லையா பகவான் ஒரு யானை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கெல்லாம் என்ன சொல்றார் நமக்கெல்லாம் வேண்டினால் வருவான்ற நம்பிக்கை கொடுத்திருக்கார் அவர் நமக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உபகாரம் இது இந்த கதையில கஜேந்திரன் ஜீவாத்மாவை குறிக்கிறது அந்த குலம் அந்த காலை விட்ட அந்த குலம் நாம் இருக்கக்கூடிய சம்சார சாகரத்தை சொல்றது அதுல மோகம் லோபம் மதம் மாத்ஸரிய குணங்களுடைய உருவகம் தான் அந்த குளத்துல உள்ள முதலை சம்சார சாகரத்துல இருந்து விடுபட தான் ஒரே வழி முதல் ஐநூறு வருடங்கள் தானே முயன்றது அப்படின்றத பார்த்தோம் இல்லையா இது சம்சார சாகரத்துல இருந்து நாம் நம்ம முயற்சியினால விடுபட பிறவிகள் தோறும் பாடுபடுறத குறிக்க கூடியது அதற்கு பிறகு உற்றார் உறவினர் உதவுகின்றனர் அது வெளியிலிருந்து இறைவனை அடைய பகவானை நமக்கு உதவும் சாதனங்கள் அதுவும் நம்ம இலக்கிற்கு எந்த ஒரு இதுக்கும் அழிச்சுன்னு போல கடைசியில ஆதி மூலமே சரணாகதி கூவலே யானைக்கு வாங்கி கொடுக்கறது முக்தி பெற்றது யானை கவிய முதலைக்கும் முக்தி கிடைக்கிறது கஜேந்திரன் முக்தி பெற போது நாராயணன் தன்னை போல் யாரெல்லாம் உன்னுடைய உதவிய கேட்டாலும் முக்தி அளிக்குமா அது கொண்டது உண்மையில பார்த்தா நம்ம இந்த மண்ணுல உதிக்கிற போது பிறக்கிறது இல்ல எப்பொழுது ஞானம் பிறக்கிறதோ அப்பொழுதுதான் பிறக்கிறோம் அந்த ஞானம் ஞானம் பிறக்கிறதுக்கு பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு கஜேந்திர ஆழ்வார்க்கு அந்த ஞானம் வர்றதுக்கு ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்பட்டது நமக்கெல்லாம் எத்தனை வருடம் பிடிக்குமோ தெரியவில்லை பகவான் தான் முதலாளி நாம எல்லாருமே அவனுடைய சொத்து அப்படின்னு இருந்துட்டா நம்மை காக்கும் பொறுப்பும் அவருக்கு தானே அதை நாம் உணர்ந்து ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்பொழுது பகவான் நம்மளுடைய உதவிக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வருவார் இந்த கஜேந்திர மோட்சம் தொடர்பா சமீப காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம இங்க பார்க்கலாம் ஆலங்குடி பெரியவா அப்படின்ற ஒரு மகா தென் தமிழகத்துல தஞ்சாவூர் கும்பகோணத்தை சுற்றி வாழ்ந்து வந்தவர் ஸ்ரீமத் பாகவதமே தன்னுடைய உயிர் மூச்சு என்று வாழ்ந்து வந்தவர் யார் எங்க கூப்டாலும் அவருடைய உபன்யாசத்தை கேட்டவாள் நீங்க ரொம்ப நல்லா பாகவதம் சொல்ற ஆனா திகம்பர அப்படி பண்றதுனால பொதுமக்கள் எல்லாரும் பெண்கள்லாம் வந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் சங்கடப்படுறான்னு சொன்னே அவர் உடனே நான் சந்யாசம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் பாகவதம் பாகவத கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் முக்கியம்னு சொல்லி உடனே சன்னியாசம் வாங்கிட்டார் ஒரு சமயம் ஒரு கிராமத்துல கஜேந்திர மோட்சம் சொல்லிட்டு இருந்தார் அத அந்த நேரத்துல அங்க ஒரு நாஸ்திகன் கடவுள் பக்தி இல்லாதவனும் ஒருத்தன் வந்து கேக்குறான் முதல்ல கால பிடிக்குமா ஸ்லோகம் சொன்னா விட்டுடுமாமா என்ன கதை விடுறார் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறான் அதை மனசுல நினைச்சுட்டு அவன் இருக்கான் ஆலங்குடி பிரிவா தினமும் அந்த ஊர் குளத்துல போய் காலம்புற நீராடுறதுக்காக போவார் குளிக்கிறதுக்காக மறுநாள் அவரை சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு இந்த நாஸ்திகன் அந்த கெட்டவன் நினைக்கிறான் ஊர் குளத்துல ஒரு குட்டி முதலைய கொண்டு போய் விடுறான் சரியா பெரியவா ஸ்நானம் செய்ய அந்த படித்துறைக்கு வரா அவன் முதலைய விடவும் சரியான நேரமா இருக்கு பெரியவா பிரார்த்தனை செஞ்சுட்டு காலை வைக்கிறதுக்கும் அந்த முதல அவரோட காலை கவ்வருது குருதி ஆறு ரத்தம் ஆறா ஓடுறது யார் காலையோ முதல கவினது போல பெரியவா பேசாம பாத்துட்டு இருக்கா அந்த கெட்டவன் அந்த நாசிகன் அவருக்கு பக்கத்துல வரா பெரியவரே நேத்து உபன்யாசத்துல சொன்னீங்களே ஸ்லோகம் சொன்னா முதல காலை விட்டுடும் ஏன் சொல்றது தானே மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி கேலி செய்யறான் கால முதல்ல கவின் இருக்கிற போது கதறாமல் அவர் வேடிக்கை பாக்குறா அவன் புத்திக்கு எட்டல முதல்ல அப்பொழுது ஓஹோ இவன் வந்து சோதனை பண்ணறதுக்காக அதனால உடனே சொல்றதுல இருந்து கஜேந்திர ஸ்துதிய சொல்ற சந்தோமேன கருடேனு நின்னு பகவான ஹரி கருடன் மேல ஏறி விரைந்து ஓடி வந்து முதலே மேல சக்கரத்தை ஏவி கஜேந்திரனை காப்பாத்தினான்ற வரிய பெரியவா சொல்ற போது அவரை காலை பிடிச்சிட்டு இருந்த முதல்ல திடீர்னு வெட்டுப்பட்டது போல துடு துடிச்சு அரைஞ்சு போச்சு அதை பார்த்துட்டு இருந்த அந்த நாசி எனக்கு பயம் உடனே காலை பிடிச்சுன்னு கதறான் என்ன மன்னிச்சிருங்க சுவாமி நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் பெரியவாளை சோதிக்க கூடாதுன்றது எனக்கு தெரியாம போச்சுன்னு கதறி அழறான் அவரோ கருணையோட வாஞ்சையோட பாக்குறார் நீ ஒண்ணுமே தப்பு பண்ணலப்பா அழாத நான் சொன்னது நெஜம்தானான்னு சரி பாக்குறது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறா எவ்வளவு பெரிய விஷயம் சாதுக்கள் மட்டும்தான் இப்படி கருணையோட இருக்க முடியும் இல்லையா அவன் உடனே அவற்றை மன்னிப்பு கேட்டு மண்ணாடி அவரை மருந்து போட்டுக்க வச்சு கொஞ்சம் குணமாச்சென்றது பின் கதை சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மிடையே வாழ்ந்த இந்த ஆலங்குடி பெரியவாளுடைய சமாதி முடி கொண்டான்ல இருக்க முடி கொண்டான் அவர் அழைக்கப்படுறாரு கஜேந்திரன் பெருமாளை கூப்பிட்ட போது அவர் வராம வைகுண்டத்துல இருந்தே ரஷிச்சிருக்கலாம் ஆனா கஜேந்திரனுடைய ஆசை பூர்த்தி பண்ணதுக்காக அவன் பக்தியோட அவருக்கு சமர்ப்பித்த பூவை வாங்கிக் கொள்ளறதுக்காக வந்தார் பகவான் இந்த உதாரணத்துல இருந்து நமக்கெல்லாம் அவர் நீ ஆசையோடு எதை சமர்ப்பிக்கிறாயோ அதை ஏற்றுக்கறதுக்கு நான் கண்டிப்பா எப்பவும் வருவேன் அப்படின்றது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள நம்மளால முடியாது இறைவன் ஒருவனால தான் முடியும் பகவானால்தான் மட்டும் தான் முடியுன்றதை உணர வைக்கக்கூடியது தான் இந்த கஜேந்திரனின் அனுபவப்பாடும் இறுதியில் சரணாகதி ஒன்றே நாம் உய வழி என்கிறார் பகவான் இந்த கஜேந்திர மோட்சத்தின் மூலமாக நமக்கெல்லாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் ஓம் நமோ நாராயணா நம்ம நாராயணியிலேருந்து தசகம் இருபத்தாறு கஜேந்திர மோக்ஷம் பார்க்கலாம் ஸ்ரீஹரே நமக கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா நாராயணியம் தசகம் இருபத்தாறு கஜேந்திர மோஷக கஜேந்திர மோக்ஷம் इन्द्रद्युम्नः पाण्ड्यखण्डादिराजः त्वद्भक्तात्मा चन्दनाद्रौ कदाचित् त्वत्सेवायाम् मग्नधीरालुलोके नैवागस्त्यम् प्राप्तमातिथ्यकामम् कुम्भोद्बूतिः संवृतक्रोधबारः स्तब्धात्मा हस्ति भूयं भजेति षप्त्वा तैनम् प्रत्यगात्सोऽपि लेबे हस्तीन्द्रत्वम् त्वत्स्मृतिव्यक्तिधन्यम् दुग्धाम्बोधेर्मद्यभाजित्रिकूटे क्रीडन् शैले यूतपोऽयंवशाभिः सर्वाञ्जन्तूनत्यवर्तिष्टशक्त्या त्वद्भक्तानाम् कुत्र नोत्कर्षलाभः स्वे न तेम्ना दिव्यदेशस्य शक्त्या सोऽयम् केदान् अप्रजानन् कदाचित् शैलप्रान्ते घर्मतान्तः सरस्याम् यूतैः सादम् त्वत्प्रणुन्नो बिरेमे हु शापात् ग्राहीभूतस्तज्जले वर्तमानः जग्राहैनम् हस्तिनं पाददेशे शान्त्यर्थं हि श्रान्तिदोषिस्वकाणाम् त्वत्सेवाय वैभवाद् दुर्निरोधम् युध्यन्तम् तम् वत्सराणाम् सहस्रम् प्राप्ते काले त्वत्पदैकाग्र्यसिद्ध्यै नक्राक्रान्तम् हस्तिवर्यं व्यदास्त्वम् आतिव्यक्तप्राक्तनज्ञानभक्तिः शुण्डो क्षिप्तैः पुण्डरीकैः समर्चन् पूर्वाभ्यस्तम् निर्विशेषात्मनिष्टम् स्तोत्रश्रेष्ठम् सोऽण्गादित्परात्मन् श्रुत्वा स्तोत्रम् निर्गुणस्थम् समस्तम् ब्रह्मेशाद्यैर्नाहमित्यप्रयाते सर्वात्मा त्वम् भूरिकारुण्यवेगात् तार्क्ष्यारूढः प्रेक्षितो भूः पुरस्तात् हस्तीन्द्रम् तम् हस्तपद्मेण धृत्वा चक्रेण त्वम् नक्रवर्यम् व्यदारि कन्धर्वेऽस्मिन् मुक्तशापे सहस्ति त्वत्सारूप्यं प्राप्य देदीप्यते स्म एतद्वृत्तं त्वाञ्च माञ्चप्रगेयो गायेत् सोऽयं भूयसे श्रेयसे स्यात् इत्युक्तैनं तेन सार्धं गतस्त्वम् द्विष्ण्यं विष्णो पाहि वातालयेश श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्दा ஸ்ரீரங்கம் மற்றும் வேறு சில வைணவ ஸ்தலங்கள்ல இது சித்ரா பௌர்ணமி என்றும் மற்றும் சில ஸ்தலங்கள்ல ஆடி மாதம் ஆணி மாதம் பௌர்ணமி தினங்கள்ல கருட சேவையுடன் இந்த கஜேந்திர மோட்சம் மிக சிறப்பாக நடைபெறும் இந்த கஜேந்திர மோட்சத்தை நாம் தினமுமே பாராயணம் செய்யலாம் இதை கதையாக கேட்கலாம் மற்றும் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இதை படிப்பதாலும் கேட்பதாலும் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் அத்துடன் பகவான் மோட்ச சித்தியையும் நமக்கு அளிப்பார் என்பது ஐதீகம் அனைவரும் தவறாமல் இந்த தினத்தில் கஜேந்திர மோக்ஷத்தை கேட்டும் பாராயணம் செய்தும் பலன் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்